இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
கிண்டி அரசு மருத்துவமனையில் டாக்டர் பாலாஜிக்கு நடந்த சம்பவம் தற்போது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில அந்த அறையில மருத்துவர் இருந்த அந்த அறையில் என்ன நடந்தது, விக்னேஷ் அந்த அறையில் நுழைந்தது எப்படி, மருத்துவரை இந்த மாதிரி செய்தது எப்படி அப்படின்றத பற்றியும், உண்மையாவே விக்னேஷுக்கும் அந்த டாக்டர் பாலாஜிக்கும் என்னதான் பிரச்சனை அப்படின்றத பற்றி, அந்த அறையில் நடந்தது என்ன அப்படின்றத பற்றி இதுவரை யாருக்கும் தெரியாத வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் தெல்ல தெளிவா துல்லியமா பார்க்க போறோம். அதனால கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பா புரியும். அதுக்கு முன்னாடி அரசு மருத்துவமனைகள்ல தரமான சிகிச்சை கொடுக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனையில டாக்டர் பாலாஜி வேலை செய்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு நடந்த இந்த சம்பவம் பல்வேறு அதிர்வலைகளை பொதுமக்களிடையே ஏற்படுத்தி இருந்தாலும் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயத்தை தெரிந்த பின் சிலர் மௌனம் காத்து கொண்டிருக்காங்க. இது சரிதான் அப்படின்ற மாதிரியும் சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, என்னதான் நடந்தது அங்க அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, விக்னேஷ், இந்த விக்னேஷ் பார்த்தீங்கன்னா சென்னையை அடுத்த புதிய பெருங்குளத்தூரில் வசித்து வருகின்றார். இவருக்கு வயது இருபத்தி ஆறு. ஆட்டோமொபைல் என்ஜினியரிங் படித்திருக்கின்றார். இவருடைய அப்பா பெயர் மனோகர். மூன்று மாதத்திற்கு முன்பு காலமாகிட்டாரு. இவருடைய அம்மா பெயர் பிரேமா. இவங்களுக்கு ஐம்பது வயதாகின்றது. இவங்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் இருந்திருக்கின்றது. நுரையீரல் புற்றுநோயால மோசமாக பாதிக்கப்பட்டிருந்திருக்காங்க. இவருக்கு இரண்டு தம்பிகள். ஒரு தம்பி லோகேஷ் ஆட்டோ ஓட்டுகின்றார். இரண்டாவது தம்பி கமலேஷ் அப்பல்லோ மருத்துவமனையில ஸ்கேன் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவங்களுக்கு, அதாவது இந்த குடும்பத்தினருக்கு மருத்துவம் பார்க்க பெரிய அளவுல வசதி இல்லை. அதனாலதான் கிண்டி கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனையில கடந்த ஜனவரி மாதத்துல இருந்து சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. அங்கு டாக்டர் பாலாஜி தான் இவங்களுக்கு சிகிச்சை கொடுத்திருக்கின்றாரு. சிகிச்சையில பெரிய பலன் இல்லை அப்படின்றதுனால இதை பார்த்த விக்னேஷ் அவர்கள் வேறு எங்காவது காட்டலாமா அப்படின்ட்டு யோசித்த போது அவருடைய தாய் மாமா விருகம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஜாக்குலின் மோசஸ் அப்படின்ற டாக்டர் கிட்ட போக சொல்லியிருக்கிறாரு. அவரிடம் அம்மாவை அழைத்து சென்றிருக்கிறார் விக்னேஷ். அவருடைய அம்மாவை பரிசோதித்த டாக்டர், கேன்சர் புற்றுநோய் ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி கீமோ ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அதாவது ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அப்பதான் பேஷண்டால அதை தாங்கிக் கொள்ள முடியும். உங்க அம்மாவுக்கு கீமோதெரபி ஹெவியா கொடுத்திருக்காங்க, அதனால உங்க அம்மாவால வலி தாங்க முடியல, சபிதா மருத்துவமனைக்கு போங்க அப்படின்ட்டு சொல்லி அனுப்பியிருக்காரு. சபிதா மருத்துவமனையில ஒரு முறை கீமோதெரபி செய்ய இருபதாயிரம் ரூபாய் கட்டணம். ஏற்கனவே அவங்களுடைய அம்மா கஷ்டம் ஒரு பக்கம்னா தனியார் மருத்துவமனையில இருபதாயிரம் ரூபாய் கொடுத்து கீமோ பண்ண வேண்டும் அப்படின்றது இன்னொரு கஷ்டமா போச்சு விக்னேஷுக்கு. இதனால கோபமடைந்த விக்னேஷ் அவருடைய அம்மாவுக்கு கீமோதெரபி சிகிச்சை கொடுத்த டாக்டர் பாலாஜியை தேடி கிண்டி மருத்துவமனைக்கு போயிருக்கின்றார். அதாவது இப்போ போனதில்லை, இதுக்கு முன்னாடியே ஒரு முறை போயிருக்கிறாரு. அக்டோபர் மாத கடைசியில கிண்டி மருத்துவமனைக்கு போய் டாக்டர் பாலாஜியிடம் எங்க அம்மாவுக்கு அவங்களுக்கு தாங்க முடியாத அளவுக்கு கீமோ கொடுத்திருக்கீங்கன்னு ஒரு டாக்டர் சொல்றாரு, அதனால தனியார் மருத்துவமனைக்கு போக சொல்லியிருக்கிறாரு. ஒவ்வொரு தடவையும் இருபதாயிரம் ரூபாய் செலவாகும், இதனால நீங்க தான் அந்த பணத்தை கொடுக்கணும் அப்படின்னுட்டு விக்னேஷ் டாக்டர் பாலாஜியிடம் போய் கேட்டிருக்கிறாரு. அதற்கு டாக்டர் பாலாஜி என்ன சொல்லியிருக்கிறார்னா, நான் ஒழுங்காதான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன், நான் எதுக்காக பணம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி விக்னேஷை திட்டி அனுப்பி இருக்கிறாரு. தற்போது விக்னேஷ் அவர்கள் தன்னுடைய தாயாரை பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில சேர்த்திருக்கின்றார். அவங்களுக்கு மிக மோசமான நிலையில தற்போது உடல்நிலை இருக்கின்றது. இதனால் இன்னும் ஆத்திரமான விக்னேஷ் அவர்கள் கடந்த மூன்று மாதங்களாக சரியாக சிகிச்சை அளிக்காததால தான், அதாவது ஜனவரி மாதத்திலிருந்து அங்க சிகிச்சை பெற்று வருகின்றார்கள் விக்னேஷின் தாய், அவங்களுக்கு சிகிச்சை அளிக்காததால தான், சரியான முறையில சிகிச்சை கொடுக்காததால தான் தன்னுடைய தாய்க்கு புற்றுநோய் முற்றிவிட்டது என்று நினைத்து தன்னுடைய தாய்க்கு சிகிச்சை அளித்த டாக்டர் பாலாஜி மீது விக்னேஷ் அவர்களுக்கு தற்போது கடும் கோபம் ஏற்பட்டிருக்கின்றது. அதன்படிதான் நவம்பர் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பதிமூன்றாம் தேதி பூந்தமல்லி மருத்துவமனையிலிருந்து புறப்பட்டு நேராக கிண்டி மருத்துவமனைக்கு டாக்டர் பாலாஜியை பார்க்க வேண்டும், ஏதாவது செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட புறப்பட்டு கிண்டியில் இருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனைக்கு வந்திருக்கின்றார். பொதுவாகவே டாக்டர்களை மருத்துவ அனுமதி சீட்டு இல்லாம பார்க்க முடியாது அப்படின்றதுனால விக்னேஷ் நோயாளி போல புற்றுநோய் பிரிவில் டாக்டரை சந்திக்க தன்னுடைய பெயரில் ஓபி சீட்டு எடுக்க வரிசையில் காத்திருந்திருக்கின்றார். அதன் பிறகு காலையில பத்து பதினைந்து மணிக்கு சரியாக டாக்டர் பாலாஜியின் அறைக்கு உள்ளே விக்னேஷ் நோயாளி போல நுழைந்திருக்கின்றார். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் அந்த அறையில் நடந்த சம்பவங்கள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அப்போது டாக்டர் பாலாஜி இந்த விக்னேஷை பார்த்து என்ன கேட்டிருக்கிறார்னா, தம்பி உடம்புக்கு என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாரு. அப்போது விக்னேஷோ, சார் நான் பிரேமாவின் மகன், ஞாபகம் இல்லையா என்று கேட்டிருக்கின்றார். அதற்கு டாக்டரோ பயந்தபடி, ஐயோ நீ எப்படி உள்ள வந்த என்று கேட்டிருக்கிறார். கேட்டுக்கொண்டிருக்கும் போதே விக்னேஷ் அவர்கள் என்ன சொன்னார்னா, என்னுடைய தாய்க்கு நீ கொடுத்த தவறான சிகிச்சையால தற்போது புற்றுநோய் முற்றி அவங்க ஆபத்தான நிலையில இருக்காங்க, எனக்கு செலவும் ரொம்ப அதிகமாகிடுச்சு அப்படின்ற மாதிரி டாக்டரை, டாக்டர் பாலாஜியை விக்னேஷ் மோசமாக பேசியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய தாய்க்கு செலவு செய்ய செலவு செய்த பணத்தையும் செலவுக்கு இன்னும் பணத்தையும் நீ தான் கொடுக்கணும், நீ செஞ்ச சிகிச்சை தான் இப்படி ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி பாலாஜியிடம் கடும் வாக்குவாதத்துல விக்னேஷ் ஈடுபட்டிருக்கின்றார். உடனே டாக்டர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, ஏய் நீ இங்கிருந்து போயிடு வெளியே, இல்லைன்னா நான் போலீஸை கூப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி சத்தம் போட்டிருக்கின்றார். உடனே விக்னேஷ் தான் வைத்திருந்த பொருளால் ஆட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார். இதனால் டாக்டர் பாலாஜிக்கு அங்கங்கு காயம் ஏற்பட்டது. வலி தாங்க முடியாம டாக்டர் பாலாஜியின் சத்தம் கேட்டது. உடனே வெளியில் இருந்தவர்கள் ஓடி வந்திருக்காங்க. இதையெல்லாம் அதாவது என்ன நடந்தது அப்படின்னுட்டு வெளியில தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக சத்தமே இல்லாமல் அந்த அறையில் இருந்து விக்னேஷ் வெளியில வந்திருக்கின்றார். உடனே அவர் அங்கிருந்து தப்ப முயன்ற போதுதான் அங்கிருந்தவர்கள் அனைவரும் சுற்றி வளைத்து இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போலீசாரிடமும் ஒப்படைத்தாங்க. போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட பிறகு கிட்டத்தட்ட நான்கு பிரிவுகளின் கீழ் அவர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவத்தால அங்கு மிக பெரும் பதற்றமே ஏற்பட்டது. மிக முக்கியமான சில சம்பவங்களும் டாக்டர் பாலாஜியின் அந்த அறையில் நடந்தேறி இருக்கின்றது. அதாவது பிரேமாவுக்கு சிகிச்சை அளித்த டாக்டர்கள் சரியாக சிகிச்சை அளிக்கல அப்படின்னுட்டு தனியார் மருத்துவமனையில சிகிச்சை அளித்த டாக்டர்கள் சொன்னதோட மட்டுமல்லாம உன்னுடைய அம்மாவுக்கு அளித்த சிகிச்சையின் காரணமாக சைடு எஃபெக்டும் ஏற்பட்டிருக்கின்றது, அதற்காக சம்பந்தப்பட்ட டாக்டர் மீது வழக்கு தொடர முடியும் அப்படின்ற மாதிரி தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் பாலாஜியிடம் சொன்னது மேலும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இதையும் டாக்டர் பாலாஜியிடம் அப்படியே சொல்லியிருக்கிறார் அந்த அறையில் இருக்கும்போது. விக்னேஷுக்கு டாக்டர் பாலாஜி ஜெகநாதன், அதாவது அவருடைய முழு பெயர் பாலாஜி ஜெகநாதன், அவர் மீது இன்னும் ஆத்திரம் அதிகமாகி இருக்கின்றது. இந்த விவகாரத்துல பார்த்தீங்கன்னா தன்னுடைய தாய்க்கு சிகிச்சை சரியில்லை அப்படின்றது ஒரு பக்கம் காரணமாக இருந்தாலும் அத்தனை வசதிகளும் அரசு மருத்துவமனையில இருந்தும் சரியான சிகிச்சையை கொடுக்கல அப்படின்றது விக்னேஷினுடைய கோபமாக இருந்திருக்கின்றது. இதையெல்லாம் கேட்க போன இடத்துல பாலாஜி டாக்டர் பாலாஜியினுடைய நடவடிக்கையும் சுத்தமா சரியில்லை அப்படின்ற மாதிரியும் இந்த விக்னேஷ் அவர்கள் தற்போது போலீசாரிடம் சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமல்லாம அந்த அறையில் பல சம்பவங்கள், இன்னும் பல சம்பவங்கள் நடந்தேறி இருக்கின்றது. என்னுடைய அம்மாவுக்கு இப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது, இதற்கு நீ அளித்த சிகிச்சை தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரியும் டாக்டர் பாலாஜி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இதனால இன்னும் கோபமாகி இருக்கின்றார் விக்னேஷ் அவர்கள். சரியான பதில் கொடுக்க முடியாத நீ எல்லாம் எதற்காக ஒரு மருத்துவராக இருக்க, எதற்காக மக்களிடம் இப்படி வாங்கி தின்ற, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை விக்னேஷ் அவர்கள் பேசியிருக்கின்றார். இது ஒரு பக்கம் போய் கொண்டிருக்க இந்த விவகாரத்துல தற்போது என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றது தான் ஒட்டுமொத்த மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. ஏன் என்ன எதிர்பார்ப்பு அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, விக்னேஷுக்கு ஆதரவாக பலர் குரல் கொடுத்து கொண்டிருக்காங்க. அதாவது அங்கு சிகிச்சை சரியா கொடுக்கல அப்படின்னுட்டு தனியார் மருத்துவர்கள் ஏற்கனவே சிகிச்சை கொடுத்த அரசாங்க மருத்துவர் மீது நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்ட்டு சொன்ன ஒரு விஷயம்தான் விக்னேஷ் மீது ஒட்டுமொத்த மக்களும் பரிதாபப்பட ஒரு காரணமாக இருக்கின்றது. ஒழுங்காக சிகிச்சை கொடுத்திருந்தா விக்னேஷுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது அப்படின்றது தான் பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. இந்த விவகாரத்துல விக்னேஷ் அவர்கள் செய்ததை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. விக்னேஷ் அவர்கள் செய்தது சரிதானா இல்ல தப்புதானா? நிச்சயம் டாக்டர் பாலாஜி மீது தவறு இருக்கின்றது அப்படின்னுட்டு தனியார் மருத்துவமனைகளே சொல்லியிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கின்றது. இந்த விவகாரத்துல எப்படியும் விக்னேஷ் அவர்களுக்கு நிச்சயம் தண்டனை கிடைக்கும். டாக்டர் பாலாஜியை தாக்கியதால நிச்சயமாக அந்த மருத்துவர் பாலாஜிக்கும் தண்டனை கொடுக்க வேண்டும், நிச்சயம் கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும், வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படின்றது தான் ஒவ்வொருவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. நீங்க இந்த விவகாரத்தை பற்றியும் விக்னேஷ் செய்ததை பற்றியும் அந்த டாக்டர் பாலாஜி செய்ததை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. விக்னேஷ் செய்ததை பற்றி, பாலாஜி செய்ததை பற்றி, பாலாஜியே விக்னேஷ் ஏன் தாக்கினார் அப்படின்றத பற்றி பல விஷயங்களையும் அந்த அறையில் என்ன நடந்தது அப்படின்றத பற்றியும் பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.